mahaperiyava சரணம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் kumbakonam சோலையப்பந்தரோட என்ட்ரன்ஸில் நடக்கிற இருக்கிற விஜயேந்திர தீர்த்த சுவாமிகளோட aaradhanai மகோத்சவத்தை பற்றியும் அங்கே இருக்கிற பூதராஜாவை பற்றியும் சொல்கிறதுக்காக தான் இந்த ஸ்பெஷலான எபிசோட். இந்த ஸ்ரீ விஜயேந்திர சுவாமி மட் அப்படிங்கிறது இந்த சோலையப்பந்தர் என்ட்ரன்ஸில் இருக்குது. இவர் யாருன்னு பார்த்தோம்னா விஷ்ணு தீர்த்தர்னு பூர்வாசிரம பெயரோடு இருந்தவர். இவரோட படிக்கிற காலத்தில் அவரோட வித்யாபியாசம் பண்ணுறவர் யாருன்னா நாராயணாச்சார்னு இருந்திருக்கார். இவரோட நண்பராகவும் இருந்து சிஷ்யராகவும் இருந்து இவர்கிட்ட ஒரு அத்தியந்த பக்தியாக அவருக்கு இருந்திருக்கு. அந்த நாராயணாச்சார் என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கு விஷ்ணு தீர்த்தர் வந்து விஜயேந்திர தீர்த்த சுவாமிகளாக மாறினதும் அவர்கிட்ட வந்து சிஷ்யராக வர்றவர் சுரேந்திர தீர்த்தர். அவரோட சிஷ்யர் தான் ராகவேந்திர சுவாமிகள். இந்த மடத்துக்கு போனோன்னா அவ்வளோ சாநித்தியம் இருக்கும், போய் பார்க்கணும் எல்லாரும். அவ்வளோ அமைதியாக அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு குளம், பக்கத்துலேயே நந்தவனம், எல்லாமே அவ்வளோ அழகாக அமையப்பெற்று நன்னா பராமரிச்சுட்டுருக்கா. அந்த இடத்துல வந்து வைப்ரேஷன் அப்படி இருக்கும். இந்த விஷ்ணு தீர்த்தருங்கிற பூர்வாசிரம் பெயரை கொண்ட விஜயேந்திர தீர்த்த சுவாமிகளோட aaradhanai உற்சவம் தான் இப்போ நடந்துட்டுருக்கு. அவரோட இந்த நாராயணச்சாருங்கிற பூர்வாசிரம நண்பர் இவரை விட்டு இந்த சுரேந்திரத்தர் வந்துட்டதுனால நம்ம பிரிய நேரிடுமோன்னு பயந்து போய் மனசு கஷ்டப்பட்டு என்ன பண்ணுறாருன்னா, அங்கே இருக்கிற பனை மரத்தில் வாயு ரூபமாக தன்னை மாற்றிக்கிண்டு இன்றைக்கும் அங்கே இருந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுறார். இதை போகிறவாளுக்கு நன்னா தெரியும். அங்கே போகிறவா என்ன பண்ணணும்னா, அங்கே முன்னாடி மிருத்யு அங்கே இருக்கிற மண்ணை எடுத்துன்னு வந்து ஆற்றுல கொஞ்சம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டா ஏவல், பில்லி சூன்யம், வாமாச்சார பிரயோகங்கள் இது எல்லாத்தையுமே நம்மளால் வந்து எதிர்கொள்ள முடியும், அதுலேருந்து வெளியில் வர முடியுங்கிறது எத்தனையோ காலமாக நம்பிக்கையோடு எல்லாரும் வச்சுட்டுருக்கிற விஷயம். அவர் செஞ்ச அற்புதங்கள்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த விஜயேந்திர சுவாமிகளை தவிர்த்து எங்கேயுமே போகக்கூடாதுங்கிறதுக்காக அங்கே வந்து குடியேறிட்டதுனால வாயு ரூபமாக அந்த பல்லக்கு கூட யாரும் தூக்கிறதுக்கு இல்லாமல் அப்படியே அமானுஷ்யமாக அப்படியே மிதந்துன்னு போகுமா. அவர் வாயு ரூபம் இல்லையா, அதனால் அப்படியே மிதந்து அவர் அப்படியே தூக்கிட்டு போகிற மாதிரி எத்தனையோ பேர் கண்ணுக்கு என்னடா பல்லக்கு ஆளே இல்லாமல் போகிறதே அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்குமா. அதனால் அவருக்கு பேரே நாராயண பூதம். அவர் பேர் நாராயணச்சாரா, ஆனால் நாராயண பூதம்னே அவருக்கு பேர் வந்தது. பக்தர்களோட குறையெல்லாம் தீர்த்து வச்சு என்னென்னலாம் நம்ம வேண்டிக்கிறோமோ அதெல்லாம் கொடுத்து எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ இன்னல்கள் தீர்ந்து இன்றைக்கும் போனால் மறக்காமல் அந்த அங்கே இருக்கிற மிருத்திகை ம மிருத்தியு இது இருக்கு இல்லையா மண், அதை கொஞ்சம் எடுத்துன்னு வந்து பூஜை ரூமில் நம்ம வச்சுட்டு வேணுங்கிற இதை எடுத்துன்னு போனால் திருஷ்டி, இந்த அடுத்தவாளோட பொறாமை பொச்சரிப்பு இதெல்லாம் போய் நம்ம சந்தோஷமாக ஸ்ரேயஸாக இருக்கிறதுக்காகவாவது அங்கே போய் ஒரு தடவையாவது தரிசனம் பண்ணிட்டு வரணும். அந்த வா அந்த பூத ராஜாவோட, அவருக்கு பேரே பூதராஜா, அந்த பூதராஜாவோட பூஜையில் கலந்துக்கிறது இன்னும் விசேஷம். அது புதன்கிழமை அமாவாசை அன்னைக்கு நடக்கிறது. எல்லாரும் kumbakonam த்துக்கு போய் அந்த மடத்தில் எல்லா இதையும் தரிசனம் பண்ணி, ராகவேந்திர சுவாமிகளோட அதிஷ்டானமும் அங்கே இருக்குது, எல்லாத்தையும் தரிசனம் பண்ணி அந்த பூதராஜாவோட எஸ்பெஷலி அவரோட அனுகிரகத்துக்கு பாத்திரமாகணும்னு இது மூலமாக கேட்டுக்கிறேன். அந்த இடத்தோட சாநித்தியத்தை ஒரு தடவை போய் பார்த்தா தான் அனு நம்மளால் வந்து உணர முடியும். அதை நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த பண்ண பனைமரம் அத்தனை வருஷமாக இருக்குங்க. அதெல்லாமே ஒரு அற்புதங்கள். எல்லாரும் போய் தரிசனம் பண்ணுங்க. மகாபெரிவாளே சரணம்.